ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன நம்ம டின்னருக்கு சாப்பிட போகிறோன்னா ஃபசாரியோட இஃப்தார் ஸ்பெஷல். டோட்டலாக ஒரு எயிட் டு நைன் ஐட்டம்ஸ் இருக்குது. அது என்னென்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அஜ்வா பெருச்சம்பழம் ரெண்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு சிக்கன் ரோல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் chicken shawarma, B B Q chicken, next egg kothu parotta, mutton mandi biryani, fruit cuts, அப்புறம் ஒரு ஸ்வீட். நெக்ஸ்ட் இதுதாங்க ஸ்பெஷல் மட்டன் நோம்பு கஞ்சி. டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. Next one juice. Chicken shawarma ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பிபிக்யூ சிக்கன் ஆவரேஜ் தான் டேஸ்ட்டு. மட்டன் மந்தி பிரியாணியும் டேஸ்ட் வந்து ஓரளவுக்கு தான் இருந்துச்சு. எக் கொத்து ஓகே ஃபைனாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இதுதாங்க மட்டன் ஹலீம். டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.